சரிகமப சீசன் 5 முடிஞ்சதுனால இத்தனை நாளாக பார்க்காத இருந்த super singer season 11 வந்து பார்க்க ஆரம்பித்தேன். இந்த சீசன் 11 பார்க்க ஆரம்பித்த போது நிறைய பேர் வந்து அதில் வந்து சீனியர் ஜூனியர் சூப்பர் சிங்கரில் பாடினவங்க வந்து கொஞ்சம் பெரியவங்களாகி இப்போ பாட வந்திருக்கிறதும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். நடுவர்களாக ஆல்ரெடி வந்து உன்னிகிருஷ்ணன், இசையமைப்பாளர் தமன், கூடவே mishkin வேற கூட சேர்ந்துருக்காரு, அனுராதா ஸ்ரீராம் வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து பல 4 குழுக்களாக வந்து பிரித்து நிறைய சிங்கர்ஸை வந்து அவங்க செலக்ட் பண்ணி ஒரு 4 குழுக்களாக வந்து இத்தனை நாள் வந்து ஒரு ப்ரிலிமினரி ரவுண்ட் மாதிரி ஓடி காம்படிஷன் ரவுண்ட் எல்லாத்தையும் போயிட்டு இருந்திருக்கு. இந்த போயிட்டு இருந்த இதில் வந்து எனக்கு ரொம்ப கவனத்தை ஈர்த்த ஒரு பாடகர்கள் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு சரண், அவர் வந்து இளையராஜா குரலில் பாடக்கூடிய அந்த பாடல் வரிகள், பாடல் துணி, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா Meenakshi தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணாங்க, ரொம்ப அருமையாகவும் பாடுறாங்க அவங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா thavaseeli வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறினாலும் கூட போக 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 அவங்க பாடின பாடல்களும் எடுத்துக்கிட்ட விஷயமும் ரொம்ப நல்லாவே பாடினாங்க. கேமில் வந்து ஹிருதை அப்படின்னு ஒரு பையன் நல்லா பாடுறாப்புல, அந்த பையன் நல்லா பாடுறாப்புல. அப்புறம் பூமணின்ற ஒரு தம்பி கானா அட்டகாசமாக பாடுறாப்புல, அதுவும் ஸ்பான்டேனியஸாக பாடல்கள் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்காப்புல. வந்த நடுவர்கள்லேருந்து எல்லாத்துலேருந்து ரொம்ப அட்டகாசமாக பாடுறாப்புல கானா பாடல்களை. அதை அவரே எழுதி பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அவருடைய வெற்றியும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ட்ராவல் இந்த 30 வாரத்தில் 30 எபிசோடு தாண்டி இருக்கான்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா நிக்கில்னு ஒரு பையன், கொஞ்சம் சின்ன பையன், வயசாக தான் இருக்குது, பட் பெரிய பாடல்கள்லாம் நல்லா பாடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா தர்ஷனா வந்து ஒருத்தர் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து தர்ஷனா வந்து நல்லா ஹை பிச் வோக்கல் சாங்ஸ் வந்து ரொம்ப அட்டகாசமாக பாடுறாங்க. உதாரணம் கொஞ்சம் பாடல் மாதிரியான பாடல், இந்த மாதிரி பாடல்களை வந்து ரொம்ப அட்டகாசமாக பாடுறாங்க அவங்க. எனக்கு அவங்க பாடும்போது எனக்கு வந்து சரிகமாக பாட அந்த சிவானி ஞாபகப்படுத்தினாங்க. பட் சிவானியோட கம்பேர் பண்ணால் எங்களோட வோக்கல் லெவலும் அந்த குவாலிட்டியும் வந்து கொஞ்சம் மாற்று கம்மி தான். பட் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அவங்களுக்கும் தனியான ஒரு ஸ்டைல் வரதான் செய்யும். பட் ஆனால் சூப்பராக பாடுறாங்க. அந்த ஹை பிச் டோன் பாடலாம் வந்து ரொம்ப அட்டகாசமாக பாடுறாங்க அவங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, யூஸ்வலாகவே சூப்பர் சிங்கரில் வந்து பாடி ஷேமிங் வந்து கண்ணாமண்ணான்னு பண்ணுவாங்கன்னு வச்சிங்களேன். பாடி ஷேமிங் பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட டபுள் மீனிங் ஜோக் அடிப்பாங்க, சில சமயம் டைரெக்டாகவே ஜோக் அடிப்பாங்க. அப்புறம் பெண்களை வந்து ஒரு சின்னதாக ஒரு கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு பேசுவாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா ப்ரைஸ் கொடுக்க வரவங்கெல்லாம் பார்த்து கலாய்ப்பாங்க. அப்புறம் எல்லாரையும் வாடா பொடி டி வாடா டே டோ டே அப்படின்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து முதல் முறை பார்க்குறவங்களுக்கு வேணால் வந்து அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் எனக்கு நான் பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த வருஷம் தான் சரிகமப முன்னாடி வந்ததுனால அதை பார்த்துட்டு கொஞ்சம் லேட்டாக பார்க்குறாங்க. அதனால் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக புதுசு இல்லை. இதன் கூடவே என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ mishkin உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து அவர் எல்லாரும் டேய் வாடா டேய் முத்தம் கொடுக்குறேன் வாடா டேய், அதை பண்ணடா இதை பண்ண, என் படத்தில் நீ பாட்டு பாடடா, இந்த படத்தில் நீ டான்ஸ் ஆடடா, இந்த இடத்துல வாட்சை வச்சுக்கடா, அந்த மணியை வச்சுக்கடா, அதை வச்சுக்கடான்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸென்ட்ரிக்கான ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்து அந்த எபிசோட் ஃபுல்லாகவே வந்து அவர் ஆக்கிரமிச்சுட்டே இருக்காரு. இதுக்கு இந்த விஷயத்துக்கு இந்த பாட்டுக்கு mishkin என்ன சொல்லுவார்னு எதிர்பார்க்க வைக்கிறது எப்படியோ அதே போல வந்து என்னத்தை அவர் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தையும் ஏற்படுத்துது. பட் ஆன் the whole இந்த மொத்த சீசன்லேயே வந்து ஷோ ஸ்டீலர்னு பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ்ல வந்து mishkin தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்கான வேலைகள் பண்ணாலும் எமோஷனலான வேலைகள் பண்ணாலும் அதற்காக அவர் சொல்லக்கூடிய விளக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அட்டகாசமாக ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு நல்ல கவித்துவமான விஷயங்களை சில விஷயங்கள் சொல்கிறாரு. இந்த புத்தம்புது காலை பாட்டை பற்றி பேசும்போது இந்தியாவில் ஒரு பெஸ்ட் 10 பாடல்கள் வந்து அந்த பாடல்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு எப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்ல ஆரம்பிச்சார். ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு இது கேட்கறதுக்கு. இதை கேட்டு ரொம்ப மூவ் ஆன உன்னிகிருஷ்ணன் வந்து நான் எல்லாரும் நீங்கள் ஹக் பண்ணிக்கிறீங்க, நான் உங்களை வந்து ஹக் பண்ணிக்கிறேன்னு சொல்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. ஸோ இந்த வாரத்தில் வந்து ஆல்மோஸ்ட் காம்படிஷன் செக்ஷன் வந்துருச்சு. காம்படிஷன் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1 போட்டி எப்படி சரிகமப இருந்துச்சோ அதே போல் தான் இங்கேயும் இருக்குது. ஒருவேளை இங்கே இருக்கிறது தான் அங்கே தூக்கி வச்சிருக்கிறாங்க. அதே போல் வந்து கோல்டன் ஷவர் 4 பேரும் செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா கோல்டன் ஷவர் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து ஸ்டார் கொடுக்குறாங்க. இது எல்லாமே இதுலேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து mishkin சைடில் வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் பண்ணுறாரு. ஒருவேளை ஒழுங்காக பாடலை அப்படின்னு நினைச்ச போது உடனே அந்த பாடலை வந்து அந்த இடத்துல திருப்பி பாடுன்னு சொல்லி அதை கரெக்டாக பண்ணால் அவங்களுக்கு மார்க் கொடுத்து அவங்கள வந்து செலக்ட் பண்ணி விட்டதெல்லாம் இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஒரு இரைச்சல் தன்மையோடு இருக்குன்றது வந்து மறுக்கவே முடியாது. அதுக்கு காரணம் வந்து makapa வும் வந்து priyanga வும் கத்திக்கிட்டே இருக்காங்க மொத்த எல்லா ப்ரோக்ராம்லையும். இல்லாட்டா வந்து பின்னாடி வந்து இப்போ டிஜே போட்டு அதில் வேற காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் விஷயமா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த இசையை கொஞ்சம் வந்து ரசிக்கிறது வந்து குறைஞ்சி போயிடுது அதனால அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் அது. ஏன்னா இத்தனை நாள் நான் வந்து 6 மாதம் கிட்டத்தட்ட சரிகமப பார்த்துட்டு இது இங்கே பார்க்கும்போது அந்த எமோஷன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இது வந்து கலகலப்பாக போகிறதா நினச்சிக்கிட்டு ஒரே கத்திக்கிட்டே இருக்காங்கன்றது ஒரு வருத்தம். இந்த வாரத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து 1 to 1 ப்ரோக்ராமில் வந்து இந்த வாட்டி ஜட்ஜஸே கிடையாது. super singer நிகழ்ச்சியில் வந்து பாடி ஸ்டார்களான சத்யபிரகாஷ் போன்றவர்கள்லேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட பேரை கூப்பிட்டு வந்து அவங்கள ஜட்ஜஸாக வச்சு அவங்கக்கிட்ட ஒரு ரிமோட் கொடுத்துட்டாங்க. யார் வந்து நான் ஃபர்ஸ்ட் வின் பண்ணுறாங்கன்னு ஓட்டிங் முறையை கொண்டு வந்தாங்க. அதில் 1 to 1ல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட ஆரம்பிச்சது வந்து தர்ஷனாவும் ஆப்ரஹாமும் போட்டிக்கிட்டாங்க. அதில் வந்து தர்ஷனா வந்து என்னோடு நீ இருந்தால் அந்த பாட்டை பாடினாங்க. ரொம்ப அட்டகாசமாக பண்ணாங்க அந்த பாட்டை. ஆனாலும் நான் சொன்னது வந்து இந்த பாட்டை நான் பார்க்கும்போது இவங்க பாடி பார்க்கும்போது எனக்கு என்ன அறியாமையே சரிகமப சிவானியை வந்து கம்பேர் பண்ண வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க இதோட ஒரு மாற்று எக்ஸ்ட்ராவே தான் பாடினாங்க. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றலை வந்து இவர் பாடினார், நம்ம ஆப்ரஹாம் பாடினார். ரொம்ப நல்லா பண்ணார், அட்டகாசமாக பண்ணார் அந்த பாட்டை பாடினது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த என்னோட நீ இருந்தால் பாட்டில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலைசேஷன், வோக்கல் ரேஞ்ச் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து வின் பண்ணாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷனா வின் பண்ணாங்க. ரெண்டாவதாக வந்து டிஷாந்தனாவும் சரணும் பாட வந்தாங்க. சரண் வந்து ஆஸ் யூஷுவல் இளையராஜாவோட பாடலில் மிக உருக்கமாக பொண்ணு போல ஆத்தா என்ன கட்டி போட்டா அந்த பாட்டை பாட ஆரம்பித்தார். ரொம்ப அட்டகாசமாக பண்ணார் அந்த பாட்டை. வந்து அவர் எமோஷனாக இருந்துச்சு அந்த பாட்டு. அந்த பாட்டை பாடினது வந்து ரிஷாந்தனா பாட்டை பாடினதை விட இவருடைய பாடல் வந்து எமோஷனல் வேல்யூ ஜாஸ்தி இருந்தனால சரண் வின் பண்ணார். மூன்றாவதாக வந்த பூமணியும் பாலப்பிரியாவும் வந்து பாடினாங்க. பூமணி வழக்கம் போல் ஒரு கானாவை அவுத்து விட்டாரு, அது நல்ல பெப்பியாக இருந்துச்சு. பாலப்பிரியா வந்து மார்கழி திங்களவா பாட்டை பாடினாங்க. நல்லா தான் பாடினாங்க, but not up to the mark அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அவங்க பாடின விதத்தில் நல்லா பாடினாங்க, பட் இருந்தாலும் அந்த படத்தை வந்து அந்த பாட்டை வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியாக பாட வேண்டிய பாட்டு, அந்த பாட்டை அப்படி பாடலன்றது என்னுடைய இது. அதை வந்து பூமணி கொடுத்த எஃபோர்ட்லெஸ்ஸான ஒரு கேலப் மூமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மூமெண்ட் நல்லா பூமணி வின் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கர்நாடிக் கானா பாடும்போது கானாவுக்கு பரிசு கொடுக்குறதுன்றது ஒரு ஏதாவது ஐதீகமாக வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் வந்து நான்காவதாக பண்ண ஹிருதயம் பர்ஹானும் கூட வந்து படம் வந்தாங்க. ஹிருதயம் வந்து உன்னை காணாத பாட்டு விஸ்வரூபம் படத்தில் ஒரு பாட்டை பண்ணார், நல்லா பண்ணார் ஓரளவுக்கு. அதே போல் ஃபர்கான் வந்து பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே இந்த பாட்டை பாடினார், ரொம்ப நல்லா பாடினார். ஆனால் என்னன்னா வின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் வின் பண்ணார் அந்த பாட்டை. ஸோ இதுக்கப்புறம் நான்காவதாக வந்த ஐந்தாவதாக வந்த நிகிலும் தவசிலையும் பாட ஆரம்பிச்சாங்க. நிக்கில் வந்து ரொம்ப பெப்பியான சிங்காரி சரக்கு பாட்டை பாடினாங்க, நல்லா தான் பண்ணார். அப்பப்போ அந்த தவளை வாய்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப ஃபன்னியாக பண்ணார். ஆனால் பூ போட்ட தாவணி ரோதையில் ஆடுதே இந்த பாட்டை வந்து thavaseeli பாடினாங்க. முக்கியமாக அந்த அம்மிங், அந்த முக்கல் முனங்களோட ஒரு சினுங்கல், இதை பாடின விதம் வந்து அட்டகாசமாக போய் அந்த ரவுண்டில் வந்து பூமணியை வின் பண்ணிட்டாங்க. ஆறாவது வந்த ஆன் பென்சன் அப்புறம் வந்து மின்சார கண்ணாவை பாடினாங்க. Meenakshi சௌக்கியமா கண்ணை பாடினாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து Meenakshi வந்து ரொம்ப அருமையாக பாடக்கூடியவங்க. இந்த பாட்டை ரொம்ப ஈஸியாக பாட்டு போயிட்டாங்க, அவங்க வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஜெயிச்சாங்களோ அவங்களுக்குலாம் 10,000 ரூபா கேஷ் பரிசு கொடுத்தாங்க. இது வந்து ஒரு முக்கியமான புது ஃபர்ஸ்ட் டைம் வந்து சூப்பர் சிங்கரில் நடக்குது. இதற்கு அப்புறம் நடந்த செகண்ட் ரவுண்ட், இந்த இதில் வின் பண்ணவங்களுக்கும் 1 to 1 வச்சாங்க. அந்த 1 to 1 ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தர்ஷனா கொஞ்சம் வந்து கொஞ்சம் நிலவு அந்த பாட்டை எடுத்தாங்க, ரொம்ப நல்லா பாடினாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹிருதய் வந்து பொய் சொல்லக்கூடாது கண்மணி பாட்டு பண்ணார். ரெண்டுத்துக்கும் கிட்ட திரும்பவும் அதே பிரச்சனை தான். இது கூட வந்து இந்த பாட்டு வந்து ரொம்ப வர்சடைலான பாட்டு, அந்த பாட்டு வந்து ஒரு மெலடி, அதனால தர்ஷனா வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாடின சரணும் பூமணியும் பண்ணாங்க. சரண் பூமணியோட நட்பு, அவங்க சகோதர பாசம்லாம் தாண்டி இவர் ஒரு அட்டகாசமான ஒரு Meenakshi Meenakshi என்ன என்னாச்சு அந்த பாட்டை பண்ணாரு. ஆனால் வந்து சரண் வந்து பண்ணது வந்து காதல் கசக்குதையா அந்த பாட்டை பண்ணார். ரொம்ப அட்டகாசமாக பெப்பியாக பண்ணார். ஸோ சரண் வந்து அந்த பாட்டை வின் பண்ணது வந்து ஆச்சரியமே இல்லை. மூன்றாவதாக பண்ண தவசிலியும் Meenakshi யும் பாட வர போறான்றது போறானே போறானே இந்த பாட்டை வந்து thavaseeli பாடினாங்க. எடுத்ததே தப்பாக போச்சு அந்த பாட்டு வந்து. ஏன்னா அந்த போறானே போறானே அந்த ரேஞ்ச் ஆரம்பிக்கணும், ஆனால் அவங்க ஆரம்பிச்சது வந்து மிடில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பாட்டே வந்து பெரிய சுரத்தில்லாமல் போயிடுச்சு. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஹாய் ராமா ஏ கியா ஹுவா அந்த ஹிந்தி பாட்டு இருக்குல்லையா, அதை வந்து தமிழ் வெர்ஷனை வந்து Meenakshi அட்டகாசமாக பண்ணாங்க அந்த பாட்டை. ஸோ அவங்களுக்கு 1 லட்ச ரூபா வின் பண்ணது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த சுற்றுல வின் பண்ணுறவங்க எல்லாருக்கும் 1 லட்ச ரூபா ப்ரைஸ் கொடுக்குதுன்றது இந்த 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 வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது. ஸோ இனி வரும் நாட்களில் வந்து இந்த போட்டி வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னுமே காம்படிஷன் செக்ஷன் அடுத்து இன்னும் ஒரு மாதத்தில் வந்து கண்டிப்பாக அந்த டாப் 6 5 செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் thavaseeli, Meenakshi இவங்க ரெண்டு பேரும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. super singer season 11 பற்றின ஒரு வீடியோவோட உங்கள்கிட்ட வரேன். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் பார்க்குறதுக்கு மொத்தமாக பார்த்தா ரொம்ப இறைச்சலாக இருக்குது. யாராவது கத்துறதை குறைச்சா இந்த மியூசிக் இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு தோணுது. நன்றி, வணக்கம்.